Hi friends, welcome back to my channel Fairy's Land. Last video பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம லாஸ்ட்டாக ஸ்னோர்க்லிங் தான் போயிட்டு வந்தோம். சக்ஸஸ்ஃபுல்லாக ஸ்னோர்க்லிங் முடித்த பிறகு நாங்கள் அடுத்து போக போகிற பாயிண்ட் என்னென்னா அந்த சாண்ட் பேங்க்கு. இந்த சாண்ட் பேங்க்கு ட்ரோன் வீடியோஸ்லலாம் நிறைய பார்த்துருக்கேன். பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் இது வரைக்குமே போனதில்லை, இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக போக போகிறேன். Maldives ஐ பொறுத்த வரைக்கும் நூறுக்கு மேலே சாண்ட் பேங்க் இருக்குது. சாண்ட் பேங்க்னா வேற பெருசாக ஒன்றும் கிடையாது. நடுக்கடல்ல கொஞ்சம் மணல் மேடெல்லாம் இருக்கும். ஆனால் அந்த மேடு எப்படி உருவானதுன்னா அதிக கடல் அலைகள்னால உருவாகி இருக்கலாம். இல்லாட்டி நிறைய தீவுகள் இந்த தண்ணி ரைஸ் ஆகுறனால நிறைய மூழ்கடிக்கப்பட்டிருக்கு. அதோட மேல் பகுதின்னு கூட சொல்றாங்க. ஆனா நமக்கு சரியான அளவுல தெரில. இங்க எங்க கூட வந்த பத்து பேர் மட்டும்தான் இருப்போம்னு நினைச்சோம். ஆனா இங்க நிறைய பேர் இருந்தாங்க. மேக்சிமம் நிறையவே ஃபாரினர்ஸ் தான். இந்த இடம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருந்துச்சு. நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். நிறைய பேர் ஸ்னோர்க்லிங் வராமெல்லாம் போட்டுக்குள்ளே இருந்தாங்க. ஆனால் இங்கே வந்த பிறகு எல்லாருமே சின்ன பிள்ளைங்கள்லேருந்து வயசானவங்க எல்லாருமே இந்த இடத்த ரொம்பவே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. நடுக்கடல்ல தான் இந்த மணல் மேடு இருக்கு. அதனால இங்கே பக்கத்துலோடி இறங்க முடியுமான்னு யோசிக்கலாம். தாராளமாக இறங்கலாம். இந்த இடம் அவ்வளவு ஆழம் கிடையாது. நம்ம அழகா கால் நனைக்கலாம், குளிக்கலாம், நின்று விளையாடலாம், எது வேணாலும் செய்யலாம். பார்க்குறதுக்கு ரொம்பவே ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. எப்படிடா இந்த நடுக்கடல்ல இவ்வளோ இடத்துலையும் மட்டும் தண்ணி இல்லை, இது எப்படி உருவாச்சுன்னு நான் கொஞ்சம் பிரமிப்பாக தான் இருந்துச்சு. நாங்கள் வந்து இறங்குற நேரம் அப்படியே அந்த மணல் மேடு அழகாக தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் டைம் ஆக ஆக ரொம்பவே ஹை டைடு, நிறைய அலை இருந்தனால அப்படியே அந்த மணல் மேடு மூடவே ஆரம்பிச்சிடுச்சு. நார்மலாக என்ன செய்வாங்கன்னா இந்த ஸ்னோர்க்லிங், ஸ்கூபா டைவிங் இதெல்லாமே முடிச்சுட்டு அப்புறம் ஐலண்டுக்கு போய் ஐலண்டு விசிட்டும் பண்ணிட்டு லாஸ்ட்டாக தான் இந்த சாண்ட் பேங்க் வருவாங்க. சாண்ட் பேங்க்ல வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் அந்த ட்ரிப் முடியும். எங்களோட பிளானுமே அப்படிதான். நாங்கள் ஸ்னோர்க்லிங் முடிச்சுட்டு இங்கே சாண்ட் பேங்க்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு போகலான்னு. ஆனால் ஹை டைடுனால தண்ணி வந்து சாண்ட் பேங்கை கவர் ஆயிடுச்சு. எங்களுக்கு முன்னாடி வந்த ஒரு கேங் உட்காந்து சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. எங்களுக்கு இன்னொரு சாண்ட் பேங்க் கூட்டிட்டு போறேன், அங்க உட்காந்து சாப்பிடலான்னு சொன்னாங்க.
நாங்களும் நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துட்டோம். ஏன்னா இன்னொரு சாண்ட் பேங்க் கூட்டிகிட்டு போவாங்க. இது நம்ம லிஸ்ட்லேயே கிடையாது. ஆனால் இங்கே ரொம்பவே ஹை டைடுனால அதனால தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. அல்லாமல் நம்ம ட்ரிப்பு பிளான்ல ரெண்டு சாண்ட் பேங்க் கிடையாது. இதுதான் நாங்கள் அடுத்ததாக வந்திருக்க சாண்ட் பேங்கு. பார்த்தாலே சாண்ட் பேங்க் மாதிரியெல்லாம் இல்லை, கொஞ்சம் கிளம்ஸியாக தான் இருந்துச்சு. ஆனால் இங்கே கொஞ்சம் வித்தியாசம் என்னென்னா, சாண்ட் பேங்க்னா வெறும் மணல் மேடு தான் இருக்கும். ஆனால் இங்கே நிறைய செடிகள் எல்லாம் இருந்துச்சு. இங்கே வந்ததுமே சாப்பிட்றதுக்காக வேண்டி டென்டெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. டென்டெல்லாம் கிடையாது, ஜஸ்ட் ஒரு பெரிய அம்பரலா மாதிரி நட்டுட்டு இருந்தாங்க. எங்கள் குரூப்பில் மொத்தமே ஒரு பத்து பதினஞ்சு பேர்கிட்ட தான் இருப்பாங்க. மொத்தம் மூணு கொடை வச்சுருந்தாங்க. அதை ஸ்பிளிட் பண்ணி கேங் கேங்காக உட்காந்துருந்தோம். ஆனால் இங்கே வெயில் சொல்ல போனால் மண்டையை பொளக்கிற அளவுக்கு வெயில், அவ்வளோ வெயில் ரொம்பவே ஜாஸ்தியாக இருந்துச்சு. இந்த கொடை இல்லாமலும் நமக்கு இங்கே இருக்கவே முடியாது. மற்ற ரெண்டு குரூப்புக்கும் கொடையை நட்டுட்டாங்க. எங்கள் கொடை கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நாங்கள் மூணு பேரும் தான், அதனால உட்காந்துட்டோம். அப்படி கொடையை விரிச்சதுமே டவல், அவங்க ஏற்கனவே நமக்கு டவல் தருவாங்க, அதை விரிச்சிட்டு உட்காந்துட வேண்டியதுதான். சாப்பாடு பாக்ஸ் எல்லாம் எடுத்து கொண்டு வந்துட்டாங்க. எல்லாருக்கும் ஒரு பெரிய பாக்ஸ் வச்சுருந்தாங்க. நானும் நிறைய ஸ்பைசியாக நல்ல ஃபுட்டெல்லாம் இருக்கும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுதான் கிடையாது. எங்களுக்கு என்ன சாப்பாடு கொடுத்தாங்கன்னு நீங்களே பாருங்க, உங்களுக்கு காணிச்சு தரேன். பாக்ஸ் தான் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. உள்ள ஓப்பன் பண்ணால் கொஞ்சம் வாட்டர் மெலான பீசஸாக கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் ஒரு சாண்ட்விச்சு, அதுக்குள்ளே எந்த ஸ்டஃபிங்ஸுமே கிடையாது, பிளெயினாக தான் இருந்துச்சு. இவ்வளோ தான் ஃபுட்டு. அப்புறம் ஆளுக்கு ஒரு பேக்கெட் ஜூஸ் தந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டோம். எப்படியும் வயிறெல்லாம் நிறையாது. மறுபடியும் மாஃபுஷிக்கு போய் கண்டிப்பாக நம்ம சாப்பிடணும். வெளியே கடலோட அழகு எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப், அதாவது லேயர் லேயராக கலர் இருக்கும். ரொம்ப ஆழமான இடத்துக்கு ஒரு கலரு, ஆழமே இல்லாத இடத்துக்கு ஒரு கலரு, மணல் பக்கத்தில் ஒரு கலரு, இப்படி நல்லா இருக்கும். இதனால தான் இந்த சீ பிளேன், நம்ம ஏரோப்ளேனில் போகிற நேரம்லாம் அந்த ஐலண்ட்ஸை வீடியோஸ் எடுத்தால் ரொம்ப அழகாக இருக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாருமே அந்த செடியெல்லாம் இருக்க இடத்துக்கு போயிட்டோம். இந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மாதிரி பட்டு வறண்ட மாதிரி தான் செடி இருந்துச்சு. அதோட பூவுமே ரொம்ப கரிஞ்ச மாதிரி தான் நின்றுச்சு. நல்லா நம்ம அதுக்கு பக்கத்துலோடி நடந்து போகிற நேரம் நம்மளை குத்துற மாதிரி முள்ளு கூட இருந்துச்சு. இது எந்த மாதிரி செடி என்ன எதுவுமே ஒன்றுமே தெரியலை.
நாங்கள் எல்லாருமே அடுத்த சைடு எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காண்டி அந்த செடிக்கு இடையிலோடி போயிட்டு தான் இருந்தோம். எல்லாருமே வந்தாங்க அந்த சைடு எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு. நாங்கள் அடுத்த சைடு வந்துட்டோம். இது நார்மல் sandbanks மாதிரி கிடையாது, கொஞ்சம் பெருசாகவே இருந்துச்சு. இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஐலண்டு மாதிரி இருந்துச்சு. என்ன மரம் செடி கொடியெல்லாம் எதுவுமே இல்லை, வெறும் பட்டு போன செடிகள் மட்டும்தான் இருந்துச்சு. அதுக்கு எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ஐலண்ட்ஸு, ரெசார்ட்ஸு எல்லாமே அழகாக தெரிஞ்சிச்சு. இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கவங்களுக்கு அறுபது வயசு ஆகுதுன்னு சொன்னாங்க. ருமேனியா நாட்டிலேருந்து வந்திருக்காங்க. எவ்வளோ தூரம் கடந்து வந்திருக்காங்கன்னு பாருங்க. நான் ஏன் அவங்கள பத்தி சொல்றேன்னா, அவங்க ரொம்பவே எனர்ஜெட்டிக்கா இருந்தாங்க. எங்க போனாலுமே போட்டோஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், வீடியோஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், யாரை பத்தியும் கவலைப்படாம அப்படி எடுத்துட்டே இருந்தாங்க. ஸ்னோர்க்லிங் போன நேரமும் யாரையுமே பார்க்கல, அப்படியே கடலுக்குள்ள சாடிட்டாங்க. செமையா இருந்துச்சு அவங்களோட எனர்ஜியை பார்க்கறதுக்கு. நார்மலாக அந்த கடல் கரையில எல்லாம் ஷெல்ஸ் ரொம்பவே காண முடியாது. ஏன்னா மக்கள் நிறைய இருந்தாங்கன்னா எல்லாருமே பொறக்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் இங்கே நிறைய ஷெல்ஸ் இருந்துச்சு. நான் நிறைய பொறக்கினேன். எந்த ஐலாண்டுக்கு போனாலுமே இந்த சீகல்ஸை பார்த்துடலாம். இங்கேயும் நிறைய சீகல்ஸ் கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் போனதுமே அப்படியே பறந்து போக ஆரம்பிச்சிடுச்சு. இங்கே நிறைய ஸ்டோன்ஸ் போட்டு வச்சிருக்காங்க. நம்ம போய் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கா இல்லை இந்த கடல் அரிப்பெல்லாம் தவிர்க்கிறதுக்கானே தெரியலை. இந்த லொக்கேஷன் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் நிறைய ஃபோட்டோஸ் எனக்கு தேவைக்கேற்ற மாதிரி நிறைய எடுத்துட்டேன். இந்த சாண்ட் பேங்க் பக்கத்துலேயே ஒரு ரெசார்ட் இருந்துச்சு. நிறைய வாட்டர் வில்லாஸ் தெரிஞ்சிச்சு. நாங்கள் அந்த இடத்துல நின்று எல்லாத்தையும் ரசிச்சுட்டு மறுபடியும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டாங்க. இதில் என்னன்னா ஷார்க் விசிட்டிங் இருக்குன்னு சொன்னாங்க. உங்களுக்கு லக் இருந்தால் தெரியும்னு சொன்னாங்க. இந்த வாட்டி கடல் கொஞ்சம் ரஃப்பாக தான் இருந்துச்சு. இந்த ட்ரிப்புக்கு எவ்வளவு செலவாச்சு அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க முந்தின வீடியோஸ்லேயே. நாங்கள் எந்த மாதிரி இந்த ட்ரிப் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம்னா, நாங்கள் நார்மலாக மாஃபுஷி வந்திருந்தோம். அங்கே ஒரு ஹோட்டலில் தங்கி இருந்தோம். அவங்க தான் எங்களுக்கு செட்டப் பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க. ஃபஸ்ட்டு ஸ்னோர்க்லிங், அதுக்கு பிறகு இந்த சாண்ட் பேங்க் விசிட்ஸுக்கு வந்தோம். ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா முப்பது டாலர் ஆச்சு. அதாவது நம்ம ஊர் காசுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் கிட்ட ஆகும். நான் ஏற்கனவே சொன்ன இந்த செடி தான், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், கரிஞ்ச செடி மாதிரி இருந்துச்சு. தொட்டு பார்த்தா ரொம்பவே குத்துற மாதிரியும் ரொம்ப வாடி போன செடி மாதிரி தான் இருந்துச்சு. உங்களுக்கு இந்த பூவுக்கு பேர் என்னன்னு தெரியும்னா கீழே கமெண்ட் பண்ணிருங்க.
நான் நிறையவே ஷெல்ஸ் பொறக்கியிருந்தேன் ஷெல் பெயிண்டிங் பண்ணுறதுக்காக வேண்டி. எப்போவுமே இப்படி தான் கடலில் எங்கே ஷெல்ஸ் கிடந்தாலும் நான் பொறக்கிடுவேன். என் பொண்ணுக்குமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஷெல் பெயிண்டிங் பண்ணுறதுக்காக வேண்டி. அப்புறம் எல்லாரும் பேக் பண்ணிட்டு ஸ்பீட் போட்டில் கிளம்பிட்டோம். டால்ஃபின் விசிட் இருக்குன்னு சொன்னாங்க. அதுவும் எப்படின்னா உங்களுக்கு லக் இருந்தால் தெரியும் அந்த மாதிரி தான் சொன்னாங்க. கடல் வேற கொஞ்சம் ரஃப்பாக தான் இருந்துச்சு. எல்லாருமே ரொம்ப ஈகராக எக்ஸைட்டடாக இருந்தாங்க டால்ஃபின் தெரியும்னு. டால்ஃபினை தேடி தேடி நிறைய லொக்கேஷன் போனாங்க, எங்கேயுமே தெரியல. கடல் ரொம்ப அலையாவே இருந்துச்சு. எங்களுக்கு இந்த வாட்டி லக்கே இல்லை. Maldives இல் நம்ம நார்மலாக ஸ்பீட் போட்டில் ஏதாவது ஐலண்ட்ஸ் போயிட்டு இருந்தா கூட நமக்கு ஷார்க்கு, சம்டைம்ஸ் டால்ஃபின் எல்லாமே தெரியும். ஆனால் இங்கே டால்ஃபின் விசிட்டுன்னு பர்டிகுலராக ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. ஆனாலுமே நமக்கு டால்ஃபின் பார்க்க முடியலை. சரி, மறுபடியும் மாஃபுஷிக்கு கிளம்பிட்டோம். சாண்ட்பேங்கில் பார்த்த வாட்டர் வில்லா இப்போ ரொம்பவே பக்கத்தில் தெரிஞ்சிச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் இது வரைக்கும் வாட்டர் வில்லா போனதே கிடையாது. அடுத்த பிளான் அதுதான் போடணும்னு நினைக்கிறேன். நாங்கள் மாஃபுஷி பக்கத்தில் வந்தாச்சு. இந்த பேராசைலிங் இதை பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சு. ஏன்னா எப்போவுமே இந்த பேராசைலிங்கில் ஆட்கள் ரொம்பவே போயிட்டு தான் இருப்பாங்க. இதுக்கு ரொம்பவே மவுசு ஜாஸ்தின்னு நினைக்கிறேன். ஒன்ஸ் ரீச் ஆனதுமே எங்களுக்கு பயங்கர பசி, எப்படியாவது சாப்பிட்டு தான் ஆகணும். ஏன்னா இனி Malé போய் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டைம் ஆயிரும். ஃபைனலாக அந்த ஹோட்டல்ஸ் பக்கத்தில் இருந்த மெனு கார்டெல்லாம் பார்த்துட்டு ஒரு கடையில் போய் நாங்கள் ஒரு பிரியாணியும் ஒரு ஃப்ரைட் ரைஸும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஃபைனலாக நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு வந்து அப்புறம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கரெக்டாக போட்டுக்கு அவங்களே எங்களை பக்கியில் மறுபடியும் கொண்டு விட்டுட்டாங்க. எங்களோட இந்த மாஃபுஷி ட்ரிப்பு முடிஞ்சிடுச்சு. நாங்கள் பெருசாக வாட்டர் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் எதுலேயுமே போகலை. ஜஸ்ட் இந்த ஸ்னோர்க்லிங், சாண்ட் பேங்க் விசிட் மட்டும்தான் பார்த்தோம். உங்களுக்கு இந்த வாட்டர் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ், ஸ்னோர்க்லிங் இதுலலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் மாஃபுஷிக்கு வரலாம். வந்து நிறைய கடைகள் இருக்குது, அதனால பார்கெயின் பண்ணி போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எங்களோட போட்டு வந்தாச்சு. எங்களோட ட்ரிப்பும் ஃபைனலாக கம்ப்ளீட் ஆயாச்சு. அடுத்தது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.